தமிழ்நாட்டில் தனிநபர் ஒருவரால் வள்ளுவருக்கு சிலை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் அந்த மாமனிதரின் சிலையை வழிபட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது நாம் அனைவரும் அறிய வேண்டிய செய்தி. ஆம், கடலூர் மாவட்டம் முட்டலூரை அடுத்த சம்பந்தம் கிராமத்தை சேர்ந்த சிவபக்தரான திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் என்பவரால் உருவாக்கப்பட்ட சிலைதான் அது. திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் சிவபக்தர். ஆனாலும் அனைத்து மதத்தினரையும் அரவணைத்து செல்கிற அவரது அணுகுமுறை, அனைத்து உயிர்களிடத்திலும் அவர் காட்டுகிற அன்பு, இயற்கையையும் வழிபடுகிற அவரது பண்பு, இவை யாவும் நம்மையும் வியக்க வைத்தது. அவரிடம் கார்த்திகை தீபம் குறித்து பேசிய போது,
இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது மழை மழைக்காலங்களை தாங்கி நிற்கும் காலம். இந்த மழைக்காலத்திலிருந்து அடுத்து மார்கழி மாதம் குளிர்காலம் வர இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் மழைக்காலம், மார்கழி மாதத்தில் குளிர்காலம். இந்த காலங்களுடைய அந்த இயற்கை சுழற்சியை இந்த உடம்பு சரிவர உள்வாங்க வேண்டும் என்று சொன்னால், தட்பவெட்ப நிலையை நாம் உள்ளே வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு விஞ்ஞானமும் தேவைப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் குளிர்ந்த காலமும் மழை காலமும், அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்வார்கள். இந்த உத்தராயணம் இப்போது பிறக்க இருக்கிறது. இப்போது தட்சிணாயனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நடைமுறையில் இருக்கிறது. இந்த தட்சிணாயனத்தினுடைய கடைசி காலகட்டத்திலே கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் வரும். இந்த மார்கழி மாதத்திலும் கார்த்திகை மாதத்திலும் வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது இந்த கிருமிகள் எல்லாம் கொஞ்சம் தலைவிரித்து ஆட முயற்சிக்கும். வெளிச்சம் குறைவாக இருந்துச்சுனால் நம்மளுடைய உடம்பை பாதிக்கக்கூடிய கிருமிகள் வெளியில வந்து உடலிலே நிறைய வியாதிகளை உண்டு பண்ணுவதற்கான சூழலை அந்த கிருமிகள் நம்மளை தாக்க முயற்சிக்கும். அந்த கிருமிகளுடைய அந்த வீரியத்தை குறைப்பதற்காகவும் கிருமி நாசினிக்காகவும் இந்த சூரியன் இல்லாத, சூரிய வெளிச்சம் குறைவாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலே நாம் தீபமேற்றி வழிபட்டால் அந்த கிருமிகளுடைய வீரியம் குறையும்.
மழை மழை பொழிந்து ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி நிற்கும். தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய கிருமிகள் உருவாகும், உடலை பாதிக்கக்கூடிய கிருமிகள் உருவாகும். அந்த கிருமிகளுடைய வீரியத்தை குறைப்பதற்குத்தான் இந்த ஒளி வெளிச்சம் தேவைப்படுகிறது, அந்த உஷ்ணம் தேவைப்படுகிறது. அதோடு மட்டுமல்லை, இந்த மழைக்காலத்தின் முடி காலகட்டத்திலும் குளிர்காலம் ஆரம்ப காலகட்டத்திலேயும் பிராணவாயு கொஞ்சம் குறைவாக இருக்கும். பிராணவாயு என்று சொன்னால் என்ன? மலை ஏறும்போது மலை ஏறும்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நம்மளுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, காற்று அழுத்தங்கள் குறைவாகவே இருக்கும். அப்போது மூச்சு திணறல்கள் ஏற்படும், மூச்சு திணறல்கள் ஏற்படும். அந்த மூச்சு மூச்சு திணறல் தான் பிராணவாயு என்று சொல்லக்கூடியது. இந்த மாத காலகட்டத்திலே பிராணவாயு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த பிராணவாயுவை சரிவர சமச்சீராக வைத்துக் கொள்வதற்கு இந்த உஷ்ணம் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. உஷ்ணம் என்று சொன்னால் தீப ஒளியினுடைய உஷ்ணம் தேவைப்படுகிறது. தீப ஒளி என்று சொன்னால் நம்ம சாதாரணமாக அதை நினைந்து விடக்கூடாது. அதற்குள்ள மிகப்பெரிய ஒரு தத்துவம் இருக்கிறது, அதற்குள்ள மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கிறது. அந்த தீப ஒளி மட்டுமே மேலே போகக்கூடிய ஒரு அழகான ஒரு ஒளி, மற்றதெல்லாம் கீழே கிடந்து கிடக்கும். அந்த தீபம் மட்டுமே மேலே எரிந்து மேலே எரிந்து கிருமிகளுடைய கிருமிகளை நாசம் செய்து அதை மேலே பறக்கக்கூடிய சக்தி, பறக்க விடக்கூடிய சக்தி எதில் இருக்கிறது? தீபத்தில் இருக்கிறது. அந்த தீபத்திற்கு மிகப்பெரிய ஒரு மகத்துவம் இன்னமும் நிறைய இருக்கிறது. கோடி கோடி விளக்கங்கள் சொல்லலாம் அதற்கு. இந்த தட்பவெட்ப நிலையிலே அந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்திலே இறுக்கங்கள் அதிகரிக்கும். நம்மளுடைய உடம்பிலே இறுக்கங்கள் அதிகரிக்கும். பிராணவாயு கொஞ்சம் குறைவாக இருப்பதனால் இறுக்கங்கள் அதிகரிக்கும், கொஞ்சம் டிப்ரெஷன் மாதிரி நிறைய இருக்கும். அப்ப அந்த இறுக்கங்களை குறைத்துக் கொள்வதால், இறுக்கங்கள் குறைய குறைய, அதான் சரி, இறுக்கங்கள் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும் நம்மளுக்கு? நம்மளுடைய சிந்தனை சரிவர வேலையை செய்யாது, கோபங்களை அதிகரிக்கும். அந்த கோபங்கள் அதிகரிக்கும் போது நம்மளை நம்ம என்ன வார்த்தைகள் பேசுறோம்னு நம்மளுக்கு தெரியாது.
அகங்காரம் பெருகும், ஆணவம் பெருகும். நாம் சரியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய வேலையை நாளைக்கு செய்யலாம், நாளைய வேலையை பத்து நாளைக்கு கழிச்சு செஞ்சுக்கலான்ற மாதிரியான உடல் சோர்வுகளை உண்டு பண்ணும் இந்த பிராணவாயு சரிவர இல்லை என்று சொன்னால். அப்போது நம்மளுக்கு ஞானமிக்கவர்களோ இந்த தீப ஒளியை பற்றி ஆராய்ந்தவர்களோ நம்மளுக்கு ஞானம் சொல்லும் போது நம்மளுக்கு கோபத்தை உண்டு பண்ணும், வெறுப்புகளை உண்டு பண்ணும். அப்ப நாம் என்ற ஒரு கர்வமும் ஆணவமும் தலைவிரித்தாடும். பிராணவாயு குறைவா இருக்கும் போதும் இந்த உடலிலே பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய கிருமிகள் நம்மளை தாக்கி கொண்டிருக்கும் போது நமக்கு கொஞ்சம் உடலிலே சோர்வு ஏற்படும். சோர்வு ஏற்பட ஏற்பட நம்மளுடைய சிந்தனை சரிவர வேலையை செய்யாது. வேலை செய்யாவிட்டால் அடுத்தவர்கள் நம்மளுக்கு ஞானம் சொல்ல முயற்சிப்பார்கள். ஞானம் சொல்ல முயற்சிக்கும் போது நம்மளுக்கு அறியாமலே ஈகோ என்று சொல்லக்கூடிய போட்டி, தாழ்வு மனப்பான்மைகள் இப்படியெல்லாம் வந்து சண்டையிடும் சூழ்நிலைகள் எல்லாம் வரலாம். நான் தான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிறு சிந்தனை அந்த நேரத்திலே நம்மளுக்கு நம்மளை பிடித்து ஆட்டி படைக்கும். அப்படி ஆட்டி படைக்கக்கூடிய விஷயம்தான் மெய்ஞானத்துக்குள்ளும் ஒன்று புதைந்திருக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் நம்ம பிரம்மதேவரும் விஷ்ணு பெருமானும் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டு கொண்டார்கள். நானே பெரியவன், நானே பெரியவன் அப்படின்னு சொல்லி கொண்டு போட்டி போட்டு கொண்டு, நான் தான் இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய உன்னதமானவன், நானே பெரியவன், நானே பெரியவன் என்று சொல்லும் போது போட்டியிட்டு கொண்டு அவரவர் வேலையை அவரவர் சரியாக செய்யவில்லை. அப்போது இடை இறைவன் ஜோதி வடிவான ஜோதிக்கெல்லாம் ஜோதியாக இருக்கக்கூடிய ஒளிமன ஒளிமயமான அக்னி ரூபனாக இருக்கக்கூடிய என் தந்தை அண்ணாமலையார் அக்னி பிழம்பாக உருவெடுத்து, நீங்கள் இருவரும் உங்களுக்குள்ள சண்டையிட்டு கொள்ள வேண்டாம், உங்களை மீறின ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்கிறது, அந்த மீறிய சக்திகளை நீங்க கண்டு ஆராய்ஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூட்சும ரூபத்திலே இறைவன் வந்து அவர்களுக்கு கட்டளையிட்டார். அப்படி அந்த சூழலிலே இவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கர்வத்தை, அகங்காரத்தை வெளிப்படுத்துவதற்கு இந்த மாதிரியான மாதத்தில் தான் அவர்களுக்கு அகங்காரம் தலைவிரித்தாடியது, ஆணவம் தலைவிரித்தாடியது.
அப்போது இறைவன் சூட்சும ரூபத்திலே வந்திருந்து அவர்களுக்கு ஒரு அன்பு கட்டளையிட்டார். உங்களில் யார் பெரியவன் என்று சொல்லி ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறேன், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் ஒரு சின்ன அன்பு கட்டளை வைத்தார் இறைவன். அப்படி இந்த அன்பு கட்டளைக்கு இணங்கே அவர்கள் ஆணவத்தினுடைய உச்சபட்சத்திற்கு போயிட்டு, நான் பூமியை தோண்டி இறைவனுடைய எங்களுக்கு அன்பு கட்டளையிட்ட அந்த பரபிரம்மத்தினுடைய பாதத்தை நான் கண்டறிந்து வந்து விடுவேன். அதாவது அவரு கண்டார், அவர் சொன்னார், யார்? சிவனார் சொன்னார், உங்களுக்கு மீறிய ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தியினுடைய அடியையும் முடியையும் போயிட்டு நீங்க பார்த்துட்டு வந்தால் யார் பெரியவர், யார் சீக்கிரம் காண்கிறீர்களோ அவர்களே பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சூட்சும ரூபத்திலே கட்டளையிட்டார். அந்த சூட்சும ரூபத்திலே கட்டளையிட்ட உடனே மகாவிஷ்ணு பூமியை தோண்டி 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 கீழே சென்று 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 இறைவனுடைய திருப்பாதத்தை அடியை காண்பதற்கு முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து தோற்றுவிட்டார். பார்க்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஏன்? அது விஸ்வரூபம், அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். அது எங்க இருக்குன்னு தேடி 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 பார்த்துவிட்டு மகாவிஷ்ணுவும் அதிலிருந்து அதாவது பின்வாங்கி கொண்டார். இறைவனுடைய திருப்பாதத்தை அடியை காண என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் முடியை தேடுவதற்காக பக்ஷி ரூபம் எடுத்து தேடி தேடி சென்றார். அதுக்குள்ள நிறைய இன்னும் கதைகள் இருக்கிறது. அவரும் அவராலையும் முடியையும் காண முடியாத சூழலிலே அவரும் பின்வாங்கி கொண்டார். அதுக்கு இடையில சின்ன சின்ன கதைகள் இருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த மாதிரியான ஒரு கதைகள் தான். அவரும் பின்வாங்கி வந்து விட்டார், இவரும் பின்வாங்கி வந்து விட்டார். அப்போதுதான் இறைவன் ஜோதி ரூபத்திலே தீப ரூபத்திலே காட்சியளித்து, உங்களுக்கும் மீறிய ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்கிறது, அந்த சக்தியை நீங்கள் உணர்ந்து கொண்டால் எப்போது நீங்க தேவர்களாகவே இருக்கலாம், எப்போது நீங்கள் இந்த உலகத்திற்கு அருள்மழையை பொழிந்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்லி இன்றைய தினத்திலே இறைவன் ஜோதியாக காட்சி கொடுத்து உலக உயிர்களெல்லாம் இன்புற்றிருக்க வேண்டும். இந்த ஜோதியினுடைய பிழம்பு, இந்த ஜோதியினுடைய ஒளி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஐஞானத்தை போர்க்க வேண்டும். இந்த உலகத்தில் இந்த இந்த மாத காலகட்டத்தில் தட்பவெட்ப நிலையால் சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிருமிகள் நாசமாக வேண்டும். சூரிய வெளிச்சம் குறைவாக இருப்பதனால் இந்த சூரிய வெளிச்சத்திற்கு வெளிச்சத்திற்கு சமமாக நாம் ஒரு ஒளியை தர வேண்டும் என்று சொல்லி அண்ணாமலையாராக திருவண்ணாமலையிலே இறைவனார் ஜோதியாக, பிரம்மாண்ட ஜோதியாக இந்த உலகத்திற்கு வெளிச்சம் தந்தார். சூரிய சூரியனை விட கோடி சூரியனுக்கு சமமானவன் நம் தந்தை சிவனார். நூறு கோடி சூரியனுக்கு சமமானவர் நம் தந்தை அண்ணாமலையார். அப்ப இந்த உலக உயிர்கள் எல்லாம் சூரிய வெளிச்சமின்றி தழைக்காமல் போய்விடுமோ, ஜனிக்காமல் போய்விடுமோ அப்படின்றதுக்காக இந்த ஒரு நாள், இந்த மூன்று நாள், இந்த மூன்று நாட்களுக்கு இறைவன் ஜோதி வடிவாக இந்த உலகத்துக்கு காட்சி கொடுத்தார். ஒரு சூரியனால் இந்த உலக உயிர்கள் எல்லாம் இன்புற்றிருக்க முடியாது. நூறு கோடி சூரியன் இந்த உலகத்திற்கு தேவை. இந்த ஐஞானத்தை ஒழிப்பதற்கும், இந்த மாத காலகட்டத்திலே ஏற்படக்கூடிய அந்த கிருமிகளை ஒழிப்பதற்கும், ஐஞானத்தை போக்குவதற்கும் நூறு கோடி சூரியன் இந்த உலகத்தில் தேவைப்பட்டது. அந்த நூறு கோடி சூரியனுக்கு சமமானவர் தான் நம் தந்தை அண்ணாமலையார். இந்த நாளிலே அவர் ஜோதி ரூபத்திலே, ஒளி வடிவத்திலே, தீப ரூபத்திலே நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார், காட்சி கொடுக்க இருக்கிறார். இன்றைக்கு அந்த மகத்துவமிக்க அந்த புனித ஒளியை, அந்த புனித நெருப்பை நாம் இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளிலேயும் தீபமாக ஏற்றி வைத்து வழிபட்டால் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது துஷ்ட சக்திகள் எல்லாம் வெளியே சென்றுவிடும், கிருமிகள் எல்லாம் நம்மளை வந்து அண்டி தாக்காது. ஆணவம் என்று சொல்லக்கூடிய இந்த தட்பவெட்ப நிலையிலே ஏற்படக்கூடிய நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்று சொல்லக்கூடிய சோம்பேறித்தனம், இறுக்கம், மன அழுத்தம், இந்த மன அழுத்தங்கள் எல்லாம் இந்த தீபம் ஏற்றி வைப்பதனால் விலகி போகிறது. மன அழுத்தங்கள் விலகி போகிறது. ஐஞானம் நம்மளை விட்டு வெளியே போகிறது. ஞானம், ஞான ஊற்று நம்மளுக்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த தட்சிணாயனம் முடிந்த பிறகு உத்தராயணத்தில் வரக்கூடிய வசந்த காலங்கள், மற்ற மற்ற காலங்களிலே நம்மளுக்கு நம்மளுடைய உடம்பை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு இன்றைய சூரிய வெளிச்சம், இன்றைய ஒளி நம்மளுக்கு வரக்கூடிய காலகட்டத்திலே இந்த சித்திரை மாதம், வைகாசி மாதங்களிலே வரக்கூடிய மிகப்பெரிய சூரிய வெளிச்சத்தினுடைய தாக்கம் அன்றைக்கு தாக்காமல் இருப்பதற்கு இன்றைக்கு இறைவன் அந்த சூரியனால் அன்றை இப்போது குளிர்காலத்தில் வரக்கூடிய ஆபத்துகளை போக்குவதற்கும் மழைக்காலத்தில் வரக்கூடிய ஆபத்துகளை போக்குவதற்கும், அதாவது வரக்கூடிய காலகட்ட சூரிய காலகட்டத்தில் சூரியனால் வரக்கூடிய ஆபத்துகளை போக்குவதற்கும் இந்த தட்சணாயனம் உத்தராயணம் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இறைவன் எல் இந்த ஒரு வருடத்திற்கு தேவையான சக்திகளை இன்றைக்கு இறைவன் முழுமையாக அண்ணாமலையாராக, ஜோதி பிழம்பாக, ஜோதியாக இன்றைக்கு உருவெடுத்து அவருடைய உருவகத்தை நமக்கு காட்டுகிறார். அந்த உருவகத்தை அண்ணாமலையில் சென்று நாம் தரிசனிக்க இயலாதவர்கள் ஒவ்வொரு வீடுகளிலேயும் அழகான தீபமேற்றி நெய்களால் தீபமேற்றுங்கள், அல்லது நல்ல எண்ணெயால் தீபமேற்றுங்கள், அல்லது விளக்கெண்ணெயால் தீபமேற்றுங்கள். இந்த மூன்று எண்ணெய்க்கும் கிருமிகளை நாசப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது. விளக்கெண்ணெய்க்கு கிருமிகளை நாசப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது. மகாலட்சுமியை கொண்டு வருவதற்கு, நம்மளுக்கு ஞான ஊற்றுகளை பெருக்கெடுத்து வைப்பதற்கு மகாலட்சுமியை கொண்டு வரணும்னா மகாலட்சுமி அப்படியே கூட்டு வந்துட முடியாது. நம்மளுடைய ஞானங்கள் சரிவர வேலை செய்ய வேண்டும். நம்மளுடைய சித்தாந்தம், நம்மளுடைய அறிவு ஊற்று பெருக்கெடுத்து ஓட வேண்டும் என்று சொன்னால் நெய் தீபங்கள் ஏற்றுங்கள். இந்த உலக உயிர்கள் எல்லாம் செழிப்புற்று இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல எண்ணெயால் தீபம் ஏற்றுங்கள். அதற்கு பேரே நல்ல எண்ணெய். உலக உயிர்கள் எல்லாம் எல்லோருக்கும் இன்பம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நான் வாழ்வதும் நான் வாழும் உயர்ந்த வாழ்க்கை போல் மற்றவருக்கும் வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல எண்ணெயால் தீபம் ஏற்றுங்கள். முதல் நாள் தீபம் முருகனாருக்கு, மறுநாள் தீபம் சிவனாருக்கு, அதற்கு மறுநாள் வரக்கூடிய தீபம் மகாலட்சுமி அண்ட் விஷ்ணுவுக்கு. இந்த மூன்று நாட்களையும் குறைந்தபட்சம் இந்த மாதம் முழுவதும் நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஆனால் குறைந்தபட்சம் அங்கே ஏற்றி வைக்கக்கூடிய, திருவண்ணாமலையிலே ஏற்றி வைக்கக்கூடிய அந்த தீபத்தினுடைய அந்த ஒளியை உள்வாங்குவதற்கு இங்கிருந்து நாம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொண்டால் அந்த ஒளியும் இந்த ஒளியும் ஒன்று சேர்ந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாம் வெளியேறி, கெட்ட கிருமிகள் எல்லாம் வெளியேறி, நம்மளுடைய உள்ளத்தையும் நம்மளுடைய உயிரையும் நம்மளுடைய ஆன்மாவையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்கிறது இந்த தீப வழிபாடு. இந்த தீப வழிபாட்டை விஞ்ஞான பூர்வமாகவும் கொண்டாட முயற்சிக்கிற முயற்சிக்க முயற்சிக்கிறவர்கள் விஞ்ஞான பூர்வமாக கொண்டாடுங்கள். இதுக்குள்ள சயின்ஸ் இருக்கிறது, விஞ்ஞானம் இருக்கிறது. இறைவனை நம்பியவர்களும் வழிபடுங்கள். இறைவனை நம்பாதவர்களும் நம்மளுடைய உடலும் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய ஆரோக்கியமும் நம்மளுடைய உயிரும் வளர வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு தீப வழிபாட்டை தாங்கள் அனைவரும் தீபமேற்றி வைத்து உங்களுக்கு பிடித்த தெய்வங்களை கொண்டாடுங்கள். சிவனாரை மட்டுமே கொண்டாடுங்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. உங்களுக்கு என்ன தெய்வங்கள் பிடிக்கிறதோ அந்த தெய்வத்தை வழிபாடு நடத்துங்கள். இன்றைக்கு இன்றைக்கு ஏற்றி வைக்க தீபத்தினால் ஒரு வருஷங்கள் வரையும் இந்த தட்பவெட்ப நிலை நம் உடலுக்குள்ளே சுழற்சியாகி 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 எல்லா காலகட்டத்தில் வரக்கூடிய இயற்கையால் வரக்கூடிய தட்பவெட்ப நிலையில் நம்மளை பாதுகாத்து கொள்ளு பாதுகாத்து கொண்டு வைத்துக் கொள்வதற்கு இந்த தீப வழிபாடு மிக முக்கியமானது நேயர்களே.
ஆன்மீகம் எப்போதும் அழகானதுதான். அறிவியலோடு இணையும் போது கூடுதல் அழகு ஆகிறது.